அனைவருக்கும் வணக்கம். யான் எமது சத்குருநாதர் சீரடி சாய் பகவானை வணங்கி மகிழ்ந்து மகிழ்ந்து வணங்குகிறேன். பகவானின் குழந்தைகளாகிய உங்கள் யாவருடைய ஆத்ம உள்ளங்களை லிங்கங்களாக பாவித்து வணங்கி மகிழ்ந்து மகிழ்ந்து வணங்குகிறேன். எமது ஷிரடி அன்னையின் பாத கமலத்தில் சாட்சியாக விற்றிருக்கின்ற உங்கள் சாயீஸ்வரி அன்னை சூட்சமத்திலே அறிவுறுத்துகின்ற அறிவுரைகளையும் அருள்மொழிகளையும் இன்னும் பலவிதமான அற்புத அனுபவங்களையும் உபதேச நெறிமுறைகளையும் பொன்மொழிகளையும் இங்கே பல்வேறான தன்மைகளில் நிலைகளில் உணர்த்தி கொண்டே வருகிறோம். பகவான் எளிமையான நடைமுறை பேச்சு வழக்கிலேயே அறிவுறுத்தி கொண்டு அதனை உரைக்க சொல்லி உணர்த்தி கொண்டே இருக்கின்றார். ஆகவேதான் இங்கே நாங்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து இது ஷிரடி பகவானையே உரைப்பதாக பாவித்து ஏற்றுக்கொண்டு நம்மை நாம் ஆராய்ந்து பகவான் கூறிய உபதேச மொழிகளை நமக்கு ஏற்றவாறு உட்புகுத்தி கொண்டு அதனை எவ்வாறெல்லாம் செயலாற்ற வேண்டும், நடைமுறை வாழ்க்கை செயல்பாடுகளில் பகவான் உபதேசித்த அறிவுரைகளை எவ்வாறு உட்புகுத்தி அதனை செயல்படுத்துவது என்கின்ற தீவிர கண்ணோட்டத்தோடு நாம் அதனை பின்பற்றினோம் என்றால் பகவான் மிகவும் மகிழ்ந்து நம்முடைய குழந்தையானது நாம் கூறுகின்ற அனைத்து அருள்மொழிகளையும் உபதேச நேர்மறை பண்புகளையும் எவ்வாறு கடைபிடிக்க வேண்டும் என்கின்ற மூல சுட்சமத்தை உரைத்த போது அவன் ஏற்றுக்கொண்டு அதை கடைபிடிக்க முயல்கின்றானே என்கின்ற நிலையில் அவர் தானும் நம்மோடு சேர்ந்து நம்மை புடம்போட முன்வருவார். ஆகவே நாம் பகவானுடைய சத் சரித்திர பாராயணம் இருந்தாலும் சரி, மற்ற உபதேச அருள்மொழிகளாக இருந்தாலும் சரி, அனைத்தையும் நாம் தீவிரமாக அதனை பின்பற்றி செயலாற்றிட எத்தனிக்கும் போதுதான் பகவான் மனங்குளிர்ந்து நமக்காக நம்முடைய இகஜக வாழ்வில் புடமிடுவதற்காக முன்வருவார். அவருடைய ஆற்றலானது எவ்வளவுக்கு ஆழமாக நாம் உள்வாங்கி பகவானுடைய உபதேசங்களை நம்மினுள் நிலைநிறுத்தி கொண்டு அதனை பின்பற்ற முயல்கின்றோமோ அந்த முயற்சியின் அடிப்படையில்தான் பகவானுடைய மூல ஆற்றல் நம்மோடு இணைந்து செயலாற்ற ஏதுவாக அமையும். எவ்வாறு நாம் அன்பினால் பகவானோடு சரணாகதி அடைந்து முழுமையாக ஒப்படைத்து அவரை நம்பிக்கையோடு திடமாக விசுவாசித்து நம்மை உட்புகுத்திக் கொள்கின்றோமோ அதே போலத்தான் அவ்வாறு இருக்கும் பொழுது பகவானுடைய பேராற்றல் வெளிப்பட்டு அந்த பிணைப்பின் தன்மையில் அது நம்மோடு இருந்து செயலாற்றிட ஒரு மிகச்சிறந்த ஒரு பாலமாக அமையும். அதே போலதான் இங்கே இங்கேயும் பகவானுடைய அருள்மொழிகளையும் உபதேச நெறிமுறைகளையும் நாம் தீவிரமாக பின்பற்ற எத்தனிக்கும் போதுதான் பகவானுடைய பேராற்றல் இன்னும் இன்னும் குரு தன்மையில் இருந்து கொண்டு நம்மை வழிநடத்த நம்மோடு இருந்து செயலாற்றிட முன்வரும். ஆகவேதான் இதனை கூறுகின்றோம். நீங்கள் எதனையும் எளிதாக எடுத்துக்கொள்ளாமல் பகவானுடைய அருள்மொழிகளையும் சத் சரித்திர பாராயணத்தையும் மிகுந்த ஈடுபாடோடு உள்வாங்கி நாம் என்கின்ற தன்மையில் அதை வாசித்தோமேயானால் மிகச்சிறந்த ஒரு உயரிய நிலையை இக வாழ்வில் வாழ்ந்து கொண்டே இல்லற இயக்கத்தின் நாம் இருந்து கொண்டே இல்லறமே இறையறம் என்கின்ற மிகப்பெரிய பேர் சுட்சமத்தை உணர்ந்து கொண்டு நாம் மிகச்சிறந்த ஒரு உயர்நிலை அடைய நாம் இந்த மேற்கூறிய தன்மை வந்து ஏதுவாகின்றது. ஆகவேதான் நாம் அவருடைய அருள்மொழிகளையும் உபதேச நெறிமுறைகளையும் தீவிரமாக பின்பற்றி அதனை நம்முடைய இயக்கத்தன்மையில் உட்புகுத்தி கொண்டு எப்படியாவது அதனை பின்பற்றிட வேண்டும். அவர் கூறிய வழியில் நாம் நடந்து பகவானுடைய அனுகிரகத்திற்கும் ஆசீர்வாதத்திற்கும் ஆளாக வேண்டும் என்கின்ற தீவிர மனப்பாங்கோடு நாம் பின்பற்றிட வேண்டும், பின்பற்றிட முயல வேண்டும். இல்லை என்றால் பகவானிடம் கூறிவிட வேண்டும், எம்மால் முடியவில்லையே எனது சாயப்பாவே, எவ்வாறு இதனை பின்பற்றுவது? எவ்வளவு முயன்றும் உங்களுடைய தீர்க்க தரிசன அருள்மொழிகளை யான் பின்பற்ற முடியவில்லையே. நீங்கள் பல்வேறான நிலைகளில் உணர்த்தியும் அதனை நான் உணர்ந்தும் என்னுடைய மாயை கட்டுப்பாட்டில் நான் இயங்கிக் கொண்டு தடம் புரளுகின்றேனே, எவ்வாறு உங்களோடு இணக்கமாக இருந்து உங்களுடைய உபதேசங்களை பின்பற்றுவது என்கின்ற தீவிர ஆவலோடும் இயக்கத்தோடும் குழந்தைத்தனமாக நாம் பகவானிடம் முறையிட்டோமேனால் பகவான் இறங்கி வந்து தன் குழந்தை இவ்வாறெல்லாம் வெளிப்படையாக தம்மிடம் எதனையோ ஒப்படைத்து முடியவில்லை என்கின்ற தீவிர ஆவலோடு காத்திருக்கின்றானே, இவ்வாறு உரைக்கின்றானே என்கின்ற அந்த தன்மையில் அவர் தாய்மை உணர்வோடு ஒரு படி கீழே இறங்கி வந்து நமக்காக செயலாற்றிட முன்வருவார். இதை சத்திய உரையாக எடுத்துக்கொள்ளவும். முடியவில்லை என்றால் பகவானிடமே சென்று, எம்மால் முடியவில்லை, என்னை ஆட்படுத்தி உங்களுடைய உயரிய பண்புகளோடு வாழ என் முயற்சித்தும் முயற்சி செய்ய முயற்சித்தும் என்னால் பின்பற்ற முடியவில்லையே, என்னை சுற்றி கர்ம வினைகளும் மாயைகளும் சூழ்ந்து என்னை வாட்டி வதைக்கின்றதே, தீய எண்ணங்களோடு போராடி கொண்டிருக்கிறேனே என்கின்ற அந்த நம்முடைய அனைத்து மனநிலைகளையும் எண்ண அதிர்வுகளையும் நம்முடைய செயலாக்கங்களையும் முழுமையாக கூறி ஒப்படைத்தோமேனால் பகவான் இன்னும் பல்வேறு தன்மைகளில் நம்மை புடம்போட அவர் செயலாற்றிட முன்வருவார். ஆகவேதான் இதனை உரைக்கின்றோம். ஆகவே எதனையும் மறைக்காமல் நல்லது கெட்டது என்கின்ற அந்த பேதமில்லாமல் பகவானிடம் நாம் ஒளிவு மறைவின்றி ஒப்படைத்தோமேனால் மிகச்சிறந்த ஒரு உயரிய தன்மையை எளிதில் பெற முடியும். அதற்காகத்தான் பகவான் காத்து கொண்டிருக்கின்றார். நம்மை புடமிடுவதற்காக, சொல் செயல் மனம் ஆகியவற்றை ஒரே நேர்கோட்டில் இயங்க வைப்பதற்காக, இந்த பாருலகில் இந்த உலகத்தில் மற்றவர்களெல்லாம் மதிக்கும் வண்ணம் சாய் சமூகத்தின் குழந்தைகள் இருப்பதற்காகத்தான், நம்மை வாழ வைப்பதற்காகத்தான் பகவான் முயன்று கொண்டிருக்கின்றார். சேவகம் செய்ய காத்து கொண்டிருக்கின்றார். பகவானே இவ்வாறு இருக்கும் பொழுது யாம் என்ன குறைந்துவிடப் போகின்றோம்? பகவானிடம் பகவான் காசு பணத்தை கேட்கின்றார். நான் என்கின்ற அகந்தையின்றி ஒளியும் மறைவில்லாமல் பேரன்பு செலுத்தி அன்பே பிறப்பிடமாக அந்த எளிய ஆற்றல், மிக பேருச்சம் ஆற்றல் எளிமையாக தன்னை அர்ப்பணித்துக் கொண்டு குழந்தையாக காத்து கிடக்கின்றது. நம்முடைய தம்முடைய குழந்தைகள் யாரெல்லாம் தம்மை முழுமையாக விசுவாசித்து நம்பிக்கையோடு தம்பால் ஒளியும் மறைவின்றி சரணாகதி அடைகின்ற குழந்தைகளை அதை வெகுவாக ரசித்து அந்த மூல ஆற்றல், குருவின் ஆற்றல் ஏக்கம் கொண்டு அது தன்னை தாழ்த்தி கொண்டு நமக்காக செயலாற்றிட முன்வருகின்றது. இதை சத்திய உரையாக உரைக்கின்றேன். நம் சுண்டு விரலை பிடித்து கொண்டு வரும் குழந்தையை போல் நம்மோடு ஒட்டிக்கொள்ளும் அந்த மூல ஆற்றலாகிய குருவின் ஆற்றல். இதனை நான் உணர்ந்து கூறுகின்றேன். ஆகவே நாம் எவ்வளவுக்கு எவ்வளவு தாழ்வணிந்து தாழ்த்தி கொண்டு இறை சபையில் குருவினுடைய பாத கமலத்தில் நாம் மன்றாடி தலைகுனிந்து அனைத்தும் தெரிந்திருந்தாலும் நாம் வெறும் குழந்தைகளாக பாமரத்த தன்மையோடு மனதை வெளியிட வெற்றிடமாக வைத்துக்கொண்டு பஞ்சு பொதியாக நாம் எந்த ஒரு அகங்காரத்தை வளர்த்து கொண்டு எனக்கு அது தெரியும், இது படித்து விட்டேன், அது படித்து விட்டேன், இங்கே இங்கே ஒன்றும் கூறவில்லையே, எளிமையான வார்த்தைகளாக இருக்கின்றது என்று நீங்கள் நினைத்தீர்களானால் ஒரு உயரிய பலனை எளிதில் விட உங்களுக்கு நீங்களே வழியமைத்துக் கொள்கின்றீர்கள். ஆகவே பகவானுடைய அனுகிரகத்தையும் அருள் ஆசைகளையும் பெற வேண்டுமென்றால் அவருடைய ஒவ்வொரு வார்த்தையும் மந்திர சொற்களாக நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அது வேறு விதமாக நம்மை புடம் போடும். எளிதான வார்த்தைகளாக இருக்கலாம், ஆனால் ஒவ்வொரு செயல்பாடுகளும் அவருடைய நிலையில் ஆராய்ந்து பார்க்காமல் ஆராய்ச்சிக்கு அப்பாற்பட்டதாக இருக்கின்றது. நான் உணர்ந்து கூறுகின்றேன், எந்த நூலை எப்படி இழுப்பார், எந்த நிலையில் எவ்வாறு செய்வார் என்கிறதெல்லாம் அறிய முடியவில்லை, உணர்ந்து கொள்ள முடியவில்லை. அவருடைய பேரன்பை உணர்ந்து கொள்ள முடியுமே தவிர அவருடைய லீலைகளை ஆராய்ச்சிக்கு அப்பாற்பட்ட அந்த தன்மையை நாம் எவ்வளவு அறிந்து கொள்ள நினைத்தாலும் ஆராய்ச்சி செய்தாலும் அந்த ஆராய்ச்சிக்கு அப்பாற்பட்டதாக இருக்கின்றது. சாய் சமூகத்து குழந்தைகள் இதை நன்றாக புரிந்து உணர்ந்து கொண்டு நாம் அவரோடு கள்ளம் கபடமில்லாமல் ஆராயாமல் அவருடைய நெறிமுறைகளையும் உபதேச வழிமுறைகளையும் நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஆராய்ந்தோமேனால் ஒரு சிறு துரும்பை கூட நாம் பெற்றுவிட முடியாது. ஆகவே சாயின் சமூகத்தில் ஷிரடி பகவானுடைய தன்மை வேறானது, ஆதிமூல வேர். வேர் என்பது மாறுபட்டது, வேறானது என்பது நிலையானது, அழிவில்லாதது, ஆதி மூலமானது. அது அண்ட சராசரத்தை ஆளுகின்ற மூல ஆற்றலானது. அந்த வேர் என்கின்ற நமக்குள் இருக்கின்ற ஏகத்தின் ஒரு துளியாகிய அந்த அந்த ஒரு துளியினுடைய மொத்த சாரமும் தான் ஆதி பரமாத்மா ஜோதி, உலகத்தை ஆளும் இயக்குகின்ற ஆற்றல். அது நமக்குள்ளே இருந்து கொண்டு கண்ணாமூச்சி ஆடுகின்றது. நாம் எவ்வாறு இந்த இக வாழ்வியல் இயக்க முறைகளில் நல்ல நிலைகளில் அவன் கூறிய இறை பண்புகளை கடைபிடித்து நம் சித்தத்தை தெளிவடைய வைத்து என்றைக்கு நாம் அந்த நிலையை அடைகின்றோமோ அந்த கணத்தில் அவன் வெளிப்படுவான். இதுவே நமக்கு வைத்த மிகப்பெரிய ஒரு நாடக சூட்சமத்தன்மை. ஆகவே அவன் எதையெல்லாம் இறை பண்புகளாக வைத்திருக்கின்றானோ அந்த இறை பண்புகளுடைய மொத்த சாராம்சமும் அவனுடைய மூல ஆற்றலில் அடங்கியிருக்கின்றது. ஆகவேதான் சித்தத்தில் மறைந்திருக்கின்றான் சித்தம்பரனாக. அந்த நிலையை கொண்டு நாம் சேர்க்கவே குரு பகவான் நமக்குள் இருந்து கொண்டு பாடுபட்டு கொண்டிருக்கின்றார். நம் குழந்தைகளை எப்படியாவது அவனுடைய சொல் செயல் எண்ணங்களை சீர்படுத்தி நம்முடைய சித்தத்தை தெளிவு பெறச் செய்யவே குரு நம்மோடு இருந்து இயக்கவும் இயங்கவும் நம்மிடம் நான் என்கின்ற அகந்தையின்றி எம்மோடு சரணடைந்து அனைத்தும் ஒப்படைப்பீராக என்கின்ற அந்த பேர் உண்மையை உரைத்துக் கொண்டே இருக்கின்றார். இதற்காகவென்றால் நாம் எவ்வாறு ஒப்படைக்கின்றோமோ, எவ்வாறு நான் என்கின்ற அகந்தை இல்லாமல் இருக்கின்றோமோ அவ்வ அப்போதுதான் குருவினுடைய மிகப்பெரிய ஒரு ஆற்றல் வியாபித்து நம்ம இயக்க முடியும், இயங்க முடியும். இந்த மூல சூட்சுமத்தை புரிந்து கொண்டு குருவோடு இணக்கமாக நாம் பயணிப்போமாக எமது சக உயிர் தோழமைகளை. ஆகவே ஏன் நான் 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 என்கின்ற அந்த தன்மையை உரைத்து கொண்டே இருக்க இருக்கிறார்கள் என்றால் குருமார்கள் நான் என்கின்ற அகந்தையும் அகங்காரமும் அவர்களை நம்மோடு இரண்டர கலக்க வியாபிக்க இடம் தராது. நம்முடைய நான் என்கின்ற அகந்தையின்றி நாம் இருந்தோமேயானால், சாட்சியாக பற்றில்லாமல் நாம் வாழ்ந்து கொண்டிருப்போமேயானால், நம்முடைய அகத்தில் ஒரு இடம் இடைவெளி அமைந்து அந்த இடைவெளியில் அவர்கள் பயணிக்க நான் என்கின்ற அகந்தை இல்லாமல் இருக்கும் பொழுதுதான் ஒரு இடைவெளி ஏற்படுகின்றது. அந்த இடைவெளியில்தான் இறைவனுடைய ஆற்றல் இயங்க ஆரம்பிக்கும். நாம் எந்த ஒரு இடைவெளியும் கொடுக்காமல் அனைத்தும் தெரியும், நான் மட்டுமே இயங்குவேன், எனக்கு எல்லாமே தெரியும் என்கின்ற அந்த அகங்காரத்தை எடுத்துக்கொண்டு ஓடினோம் என்றால் நமக்குள்ள ஆற்றல் இருந்து கொண்டேதான் இருக்கும், நம்மை இயக்காது. இயக்க வழிவகை செய்து கொள்ள வேண்டும். அதனைத்தான் குருமார்கள் உணர்த்திக் கொண்டே இருக்கின்றார்கள். சாட்சியாக பற்றில்லாமல் இரு, ஆதி மூலத்தோடு தொடர்பை ஏற்படுத்திக் கொண்டே இரு, அப்பொழுதுதான் மிகச்சிறந்த ஒரு நிலையை அடைய முடியும் என்கின்ற அந்த தீவிர அந்த உள்நோக்குதலை நம்மிடம் உணர்த்திக் கொண்டே இருக்கின்றார்கள். உனக்குள்ளே உள்ள உயிராகிய அந்த நித்திய ஜீவனை, அழியாத ஆற்றலை உணர்ந்து கொண்டு அதனுடைய ஏகத்தின் ஒரு துளியாகிய ஆதி மூலம் பேராற்றலை ஏற்றுக்கொண்டு இந்த மூல சூட்சமத்தை உணர்ந்து கொண்டு பயணிப்பீராக என்கின்ற அந்த பேர் உண்மையை உணர்த்தி கொண்டு அதனை அடைவதற்கு நாம் சாட்சியாக பற்றில்லாமல் அந்த மூல இரையாற்றலை இயங்க வேண்டுமென்றால் நாம் நான் என்கின்ற அகந்தை விடுத்து நாமாக மாற வேண்டும். அனைத்து குருமார்களும் சித்த புருஷர்களும் நானை இழந்து நாமே பெற்றார்கள். அவர்கள் இழந்தது நான் என்கின்ற அடியோடு அந்த மீண்ட தன்மையையும் அகத்தன்மை இழந்துவிட்டு அவர்கள் சிறு குழந்தையாக அந்த ஆதியோடு அரவணைப்பில் இருந்து கொண்டு காத்து கொண்டு கிடக்கின்றார்கள். பேரானந்தத்தையும் பேரின்பத்தையும் அனுபவித்துக் கொண்டு இன்றளவும் அவர்களுக்கென்று எதுவும் வைத்துக் கொள்ளாமல் சக உயிர்களுக்காகவே வாழ்ந்து கொண்டு அந்த பேராற்றல் மறைந்து கொண்டு சூட்சுமமாக உலா வந்து கொண்டிருக்கின்றது. ஆகவேதான் நாம் ஒன்றுமே அறியாதவர்கள், சிறு குழந்தைகள். அவர்களுடைய முன்னிலையில் நாம் அனைவரும் சிறு குழந்தைகள், எதனையும் சாதிக்க சாதித்துவிட முடியாது. மூல ஆற்றல் நினைத்து விட்டால் ஒரு கணம் போதும், நம்முடைய அனைத்து நிலைகளையும் வேரோடு அறுக்க அந்த வேர் என்கின்ற மூல ஆற்றல் இருக்கின்றது. நாம் வேறாகி மாறுபட்டு நின்று கொண்டிருக்கின்றோம் அகந்தையினால். ஆகவே அகந்தை மட்டுமே நம்மை வேறாக மாறுபட்ட கோணத்தை சிந்திக்க வைக்கின்றது. ஆகவே அகந்தையை விடுத்துவிட்டு நாமாக மாறும்பொழுது நமக்குள்ளே உள்ள மூல ஆற்றல் வெளிப்பட்டு நம்மை இயக்க ஆரம்பித்துவிடும். இதுவே மூல சூட்சமமாகின்றது எமது சக உயிர் தோழமைகளை. ஆகவேதான் குருமார்கள் எப்பொழுதும் உரைத்துக் கொண்டே இருக்கின்றார்கள். பற்றாத நிலையற்ற வாழ்வை பற்று உனக்குள்ளே உள்ள மூல இரையாற்றலை என்கின்ற அந்த பேர் சூட்சும தாரக மந்திரத்தை உரைத்துக் கொண்டே இருக்கின்றார்கள் குருமார்கள். ஆகவேதான் சகவிர் தோழமைகளை நாம் அந்த மூல ஆற்றலை குருவின் ஆற்றலாக உலகத்தை ஆளுகின்ற அண்ட சராசரத்தையும் ஆளுகின்ற அந்த மூல ஆற்றலை குருவின் ஆற்றலாக வியாபித்து நமக்கு சேவகம் செய்ய காத்து கொண்டிருக்கின்றது. அது வேற எதையும் கேட்கவில்லை. நான் என்கின்ற அகந்தையை அகங்காரத்தையும் விடுத்து விட்டு ஒளியும் மறைவில்லாமல் வெள்ளேந்தியாக சிறு குழந்தையாக அனைத்தையும் தெரிந்திருந்தாலும் பாமரத்தன்மையோடு என்னை என்னை அணுகு அணுகுவீர்கள் என்றால் மிகப்பெரிய நிலையில் அவர்கள் வியாபித்து செயலாற்ற முடியும். அதுவேதான் அவர்கள் நோக்குகின்றார்கள். நம்மை வேற எதையும் எதனையும் நம்முடைய நிலையில் அவர்கள் எதிர்பார்க்கவில்லை. ஆகவே தன் குழந்தை இவ்வாறாக இருக்க வேண்டும் என்கின்ற அந்த பேர் சுஷமத்தை உணர்ந்து கொண்டு பயணிக்கின்றானா என்கின்ற தன்மையை நோக்கி கொண்டு நம்மை நம்மின் உள்ள சித்தத்தை தெளிவுபடுத்த காத்து கொண்டிருக்கின்றார்கள் குருமார்கள். ஆகவேதான் மீண்டும் மீண்டும் சொல்கின்றார்கள், இந்த பேர் தாரக மந்திரத்தை சாட்சியாக எதுவும் பற்றில்லாமல் பற்று, உன்னுடைய செயலையும் செயலையும் மனதையும் கவனித்துக் கொண்டே இரு, எண்ணங்களை கவனித்துக் கொண்டே இரு என்கின்ற அந்த தன்மையில் கவனித்தோமேயானால் அப்பொழுது நான் என்பது உடல் வேறு மனம் வேறு ஆகி நம்மை இயக்குவதற்காக நமக்குள் இருக்கின்ற மூல ஆற்றல் செயல்பட ஆரம்பிக்கும். அப்பொழுது நான் என்பதை விடுத்து நாம் கவனிக்கும் பொழுது, நாம் நம்மை கவனிக்கும் பொழுது நான் என்பது மறைகின்றது. அந்த நாம் என்பது மறைகின்ற போது நமக்குள் உள்ள மூல ஆற்றல் வெளிப்பட்டு நம்ம இயக்க ஆரம்பிக்கிறது. இயங் நாம் இயங்க ஆரம்பிப்போம். இதுவே மூல சுட்சமமாகின்றது. ஆகவே இதனெல்லாம் அறிந்து கொண்டு புரிந்து கொண்டு நாம் பகவானை அவரோடு இரண்டர பிணைத்து கொண்டு எவ்வாறு பிணைத்துக் கொண்டிருக்கணும் என்கின்ற அந்த தீவிர கண்ணோட்டத்தில் நாம் நம்மை நாமே சுய பரிசோதனை செய்து கொண்டு தினமும் நாம் குருவோடு சரணாகதி அடைவோம். ஒவ்வொரு கணமும் குருவினுடைய அனுகிரகத்திற்காகவும் கடைக்கண் பார்வைக்காகவும் ஆசீர்வாதத்திற்காகவும் அருள்மொழிகளுக்காகவும் அருள்மொழிகளுக்காகவும் ஏங்கி தவிப்போம் குழந்தைகளை, பகவான் குழந்தைகளை, சகவு தோழமைகளை. ஆகவே பகவானையே நினைத்துக் கொண்டிருப்போம். புலன்கள் அனைத்தும் மனமும் எப்பொழுதும் பகவானுக்கே உரித்தாகப்படட்டும். வேறு எவ்வித பொருள்களிலும் எவ்வித கவர்ச்சிகளுக்கும் இடம் கொடுக்க வேண்டாம். எம் சகவு தோழமைகளை, உடல், செல்வம், வீடு முதலிய வேறு எதை பற்றியும் மனது அலைந்து தெரியாமல் எப்பொழுதும் பகவான் பகவான் நினைப்பதிலேயே நாம் மனதை ஸ்திரப்படுத்திக் கொள்வோம். அப்பொழுது அது அமைதியாகவும் அடக்கமாகவும் கவலையற்றும் இருக்கும். ஆகவே நாம் மனதை செப்பனிட்டு கண்காணித்து எண்ண அலைகளை நாம் சாட்சியாக நின்று கவனிக்கும் பொழுது அது கொஞ்சம் கொஞ்சமாக உயிர்ப்பை இழந்து அது மிகச்சிறந்த ஒரு வெற்றிடத்தை நமக்குள் ஏற்படுத்திவிடும். ஆகவேதான் சொல்லையும் செயலையும் கவனித்துக் கொண்டே இருங்கள் என்று சாட்சியாக இருக்கும்படி அறிவுறுத்தி கொண்டே இருக்கின்றார்கள்.
இதனை நாம் முயன்ற போதெல்லாம் செயல்படுத்தி இந்த சிறிய பயிற்சியை மேற்கொண்டு பகவானை இயக்குவதற்கு வழிவகை செய்து கொள்வோம். பகவான் சமூகத்தில் மேலும் மேலும் நாம் பகவானுடைய பேர் பேராற்றல் இயங்குவதற்கு நாம் நம்மை உட்புகுத்தி கொண்டு பகவானோடு இன்னும் ஆழமாக பிணைப்பை ஏற்படுத்தி கொண்டு பகவான் சமூகத்தில் உருகி கரைந்து க கலந்து விடுவோம். கலப்பதும் கரைவதும் உருகுதலும் வெள்ளேந்தியாக மனதை வைத்துக்கொண்டு பகவான் சமூகத்தில் பாத கமலத்தில் காத்திருத்துதலும் பகவானை பகவான் நம்முள் இயங்க ஆழமாக வழியாகிறது. இது மிகச்சிறந்த வழியாகிறது. அன்பின் வழியில் பகவானை நாம் நமக்குள் ஏற்றுக்கொண்டு செயல்பட வைத்தால் அது மிக விரைவில் நம்மோடு இணக்கமாக பகவான் நமக்குள் உயிரில் உறைந்து கொண்டு செயலாற்றிட முன் வருவார். ஆகவே இந்த பேர் உண்மையை புரிந்து கொண்டு நாம் அனைவரும் பகவான் ச சமூகத்தில் கலந்து கரைந்து பாகிரத நதியை போன்று நாம் ஓடி சென்று அக்கறை சேர்வோம் சகோதர தோழமைகளை. ஆகவே சாயை பணிவோம். அண்ட சராசரமெங்கும் சாந்தி நிலவ நம் அனைவரும் உறுதுணை புரிவோம். வாழ்க வளமுடன், நலமுடன் வாழ்க. நன்றி, வணக்கம்.